வா மகனே வா.
வணக்கம், என் பேர் முருகன். நான் இங்கே Sivaramji Blood Bankலேருந்து பேசுகிறேங்க. முதல் முறையாக நான் கல்லூரி படிக்கும்போது 2007இல் முடியும் போது என்னுடைய நண்பரோட அக்காவுக்கு பிளட்டு தேவைப்பட்டதுன்னு இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோம். அப்போ இங்கே ஹாஸ்பிட்டலில் நாங்கள் அங்கே கொடுக்கும்போது ஃபஸ்ட் டைம் அப்போ தான் கொடுக்குறேன். எனக்கு ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருந்தது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு வருஷமும் என்னுடைய கல்யாண நாள் அன்னைக்கு இப்போ நான் கொடுத்துட்ருக்கேன். முதல் முறையாக இப்போ என்னுடைய மகனுக்கு இன்னைக்கு பர்த்டேங்கிறதுனால முதல் முறையாக பர்த்டே அன்னைக்கு அவருக்கு நான் இன்னைக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக இன்னைக்கு பிளட்டு கொடுத்துருக்கேன். அதில் ஒரு மனசு திருப்தி. இது வரைக்கும் ஒரு 13-14 டைம், 13, 14 முறை இது வரைக்கும் கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் எனக்கு உடலில் எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. அதாவது பிளட்டு கொடுத்துட்டு போனதுனால எனக்கு ஏதாவது ஒரு மயக்கமோ இல்லையோ அந்த மாதிரி எதுவும் இது வரைக்கும் இல்லை. நல்லா சந்தோஷமாக தான் இருக்குது. மனசுக்கு ஒரு சின்ன திருப்தி, ஆழ்ந்த திருப்தியாக இருக்கும். நைட்டு தூங்க போகும்போது தூங்கிட்டேன் அப்படின்னாவே மற்ற நாளை விட அந்த பிளட்டு கொடுத்த அன்னைக்கு போய் தூங்குற நாள் வந்து ரொம்ப மனசுக்கு ரொம்ப அமைதியாக இருக்கும். சந்தோஷங்க. நன்றி.